ஜெய் சத்குருநாத் மகாராஜ் கி ஜெய். போலோ ராதே கிருஷ்ணமாயி கி ஜெய். குருநாதருடைய இந்த பரம கருணையினால, அன்னையனுடைய அருளாசியினாலையும் நம்ம இந்த நவராத்திரி தின வைபவத்துல நவவித பக்தியினுடைய விசேஷங்களை நம்ம முடிஞ்ச அளவு ரொம்ப ஷார்ட்டா தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். நேற்றைக்கு நம்ம வந்து சிரவண பக்தி, சிரவணம் அப்படின்னா பகவானை பத்தின விஷயங்களையும் குருநாதனை பத்தின விஷயங்களையும் பூர்வ ஜென்ம புண்ணியம் இல்லாம நம்ம காதுல வாங்கிட முடியாது. நம்ம சாய்நாதரை பத்தின அநேக அநேக லீலைகளை நம்ம காது கொடுத்து வாங்குறோம் அப்படின்னா பூர்வ ஜென்மத்துல ஏதோ புண்ணியம் பண்ணியிருக்கோம் அப்படின்றது அர்த்தமாகும். ஆனா பல பேருக்கு அந்த பாக்கியம் கிடைச்சிருது இல்லை இல்லையா? ஆகையினால நமக்கெல்லாம் ஒரு பெரியதான பரம பாக்கியம் குருநாதனுடைய விஷயங்கள், கீர்த்திகள், திருவிளையாடல்கள் எல்லாம் இந்த கலிலர் ஏகபோகமா நிறைய அடியார்கள் மூலமா நம்ம காதுபட கேட்கறதுக்கு கிருப பண்ணியிருக்கா. ஆகையினால காது கொடுத்து கேட்பதெல்லாமே ஆஹ் சிரவணம், காது கொடுத்து கேட்பது. சரி, யாருமே சொல்லல, நான் ஒரு புக்கை படிக்கிறேன், அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அது கூட சிரவணம் அப்படின்றத சொல்லலாம். ஏன்னா ஒரு நூல் அப்படின்னா சாயி சச்சரித்திரம் அப்படின்னா அதை எழுதினவர் ஹேமாந்த் பந்த் அப்படின்னு சொல்லக்கூடியவர். அவர் இப்ப சொரூபமா இல்லைனாலும் அவருடைய எழுத்துப்பூர்வம் அந்த நூல்ல இருக்கு. ஆக மொத்தம் அவர் சொல்ல நம்ம படிக்கிறோம், படிக்கிறதும் கேட்பதற்கு அர்த்தமாகும். ஆகையினால மகான்களுடைய குருநாதர்களுடைய சரித்திரத்தை கேட்கிறது எல்லாமே சிரவணம் அப்படின்னு சொல்லக்கூடிய வைபவம். இது பூர்வ ஜென்ம புண்ணியத்தினால நமக்கு கிடைக்குது. அப்படி கேட்க கேட்க நம்மளுடைய வாழ்க்கையினுடைய பாதை தெளிவான ஸ்படிக மாதிரி ஒரு தெய்வீகமான நிலையில தான் போவோம். சரிங்களா? அதை தான் நம்ம போன முறை விவரித்தோம். இப்ப ரெண்டாவதா கீர்த்தனா பக்தி, கீர்த்தனம் அப்படின்னு சொல்லக்கூடியது. பொதுவா நாம சங்கீர்த்தனம் அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்கு. நாம சங்கீர்த்தனம் அப்படின்னாலே ஆஹ் ஜால்ரா அடித்து கொண்டு மேளங்கள் வைத்து கொண்டு பகவானுடைய நாமங்களை சொல்லி ஆடுறது பாடுறது, காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கின்னு சொல்றத போல நம்ம அப்படியே மனம் உருகிறது வந்து கீர்த்தனா அப்படின்னு சொல்றோம். பட் ஆனா ரெண்டு விதம் இருக்குதுல கீர்த்தனா பக்தியில ரெண்டு விதம். அதுல முதல் விதத்தை அடியேன் சொல்றேன். பொதுவா குருநாதர்களுடைய விஷயங்களை நம்ம சிரவணம் பண்ணோம், காது கொடுத்து கேட்டோம் இல்லையா, அதை நினைத்து உருகக்கூடிய நிலை. ரெண்டாவது கீர்த்தனா அப்படின்னா பஜன் பண்றதுன்றது ஒரு பக்கம். இது என்னன்னா பெரியோர்களுடைய உபன்யாசங்கள். இப்ப அடியேன் சொல்றேன், நீங்க காது கொடுத்து கேட்கிறீங்க. ரெண்டு ஒரே கல்லுல ரெண்டு மாங்காய். என்ன விஷயம்னா சிரவணமும் கிடைக்குது, கீர்த்தனமும் கிடைக்குது. அந்த பகவத் சிந்தனை அப்படியே மனசுக்குள்ள அப்படியே இறங்குது பாத்தீங்களா? இந்த சிரவணத்துக்கும் கீர்த்தனத்துக்கும் பேதமே கிடையாது. பகவானுடைய விஷயங்கள், குருநாதர்களுடைய விசேஷங்களை நம்ம காது கொடுத்து ஒருத்தர் சொல்ல சொல்ல கேட்கறது கூட கீர்த்தனம் அப்படின்றது அர்த்தமாகும். ஒரு வீட்டு பூஜை ரூம்ல, நம்ம வீட்டு பூஜை ரூம்ல நம்ம பாபாவுக்கு விதவிதமா அலங்காரங்கள்லாம் பண்ணி அவர்கிட்ட முட்டி போட்டு குருநாதா அப்படின்னு நம்ம பிரார்த்திக்கிறோம் இல்லையா, அது கூட கீர்த்தனா பக்தியை தான் சாரும். சரிங்களா? குருநாதரை பத்தின விஷயங்களை நம்ம நினைக்கிறதும் அவரை அவர் முன்னாடி பாடி உருகிறதும் கூட கீர்த்தனா பக்தியை சார்ந்தது. இல்ல ரெண்டாவது வித பக்தி என்ன அப்படின்னா, அதெல்லாம் வந்து நமக்கு லபிக்குமான்னு தெரியாது. உயர்ந்ததான மகான்களுக்கு அது ரொம்ப அதி சுலபமா இருக்கும். ஏன்னா அவர்களுடைய மனதுல தூய்மையை தவிர வேற எதுவுமே இல்லை. அந்த மகான்களுடைய ஹிருதயத்துல காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், ஆச்சரியம்னு சொல்லக்கூடிய ஆறு விதமான விகாரங்களாகிய எதிரிகள் கிடையவே கிடையாது. நம்மளுடைய ஹிருதயத்துல ஆறு பேர் என்ன நிறைய பேர் இருக்காங்க. ஒவ்வொரு ஒத்தத்தரும் ஒவ்வொரு விதமா இருக்காங்க. அதை நம்மளே பாக்குறோம். நமக்கு நம்ம நம்மளே நல்லவனாவும் இருக்கோம், நமக்கு நம்மளே கெட்டவனாவும் இருக்கிறோம். இது யதார்த்தம், இது நம்மளுடைய விதி பயன் அப்படின்றத எளிமையா சொல்லி முடிச்சிடலாம். ஆகையினால அந்த மகான்கள் தன்னை மறந்து தியாகராஜ பிரம்மம், தியாக பிரம்மம்னு சொல்லக்கூடிய உயர்ந்ததான சுவாமி வந்து ராமபெருமானுடைய கீர்த்தனை அப்படியே உருகி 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 பாடுவாராம். கோபாலகிருஷ்ண பாகவதர் சுவாமிகள் ஸ்ரீ கண்ணனையும் ராமனையும் உருகி உருகி பாடுவாராம். அந்த மாதிரி எத்தனையோ பாகவதர்கள், எத்தனையோ மகான்கள், நிவர்த்தி, ஞானதேவ், சோபான், முக்தாபாய், ஜனாபாய், கபீர்தாசர், இன்னும் எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா, அதாவது நாயன்மார்கள், ஆழ்வார்கள் போன்ற எத்தனையோ அடியார்கள் பெருமக்கள் அந்த பகவானை நினைத்து கொண்டு வானுயர இருக்கக்கூடிய அந்த பகவான் இந்த பிரபஞ்சம் முழுக்க சூழ்ந்து இருக்கார்ன்ற பாவத்துல தன்னை மறந்து ஆடி பாடி உருகுறாங்க இல்லையா, அது ஒரு விதமான கீர்த்தனா பக்தி அப்படின்றத அழகா சொல்லலாம். ஆகையினால இந்த கீர்த்தனா பக்தி சிரவணம், இந்த சிரவணம் யாருடைய ஹிருதயத்துல பகவானுடைய குருநாதருடைய கிருப்பையால உதிக்குதோ அவர்களுக்கு கீர்த்தனா பக்தியினுடைய பலனும் ரொம்ப ரொம்ப எளிமையா கிடைச்சிரும் அப்படின்றத சொல்லிக்கிறேன். சிரவணத்தை பத்தி பார்த்தாச்சு, கீர்த்தனத்தை பத்தியும் பார்த்தாச்சு. அடுத்த நாளைக்கு நம்ம சிரவணம், கீர்த்தனம், அடுத்து ஸ்மரணம், நினைக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்ற விஷயத்த நம்ம நாளைக்கு பார்ப்போம். குருநாதருடைய கிருபை எல்லாருக்கும் கிடைக்கட்டும். ஓம் சாய்ராம். ஜெய் சாய்ராம்.